அதாவது இப்போ வந்து ஒரு வீடு வேணும்னு நினச்சிக்கோங்களேன். அதாவது நம்ம இந்த உடலோட கேட்டால் அது கிடைக்காது, கண்டிப்பாக கிடைக்காது. ஒரு வேளை கிடைச்சான்னா அவன் அக உலகத்தோட அவன் கனெக்ட் ஆறதுனால தான் இது எல்லாமே கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. ஸோ நம்ம அக உலகத்துக்கு சரணடையணும். ஃபர்ஸ்ட் சரணடையணும் என்றால் என்ன பண்ணணும்? அதாவது தியானத்தில் உட்கார்ந்துட்டு, அதாவது நைட்டு தூங்கும்போது தியானம் பண்ணணும், அதுக்கப்புறமா தூங்கணும். முழிப்பு வந்தப்புறம் திரும்பி ஏஞ்சி உட்காந்து தியானம் பண்ணணும், திரும்பி தூங்கணும். இந்த மாதிரி பண்ணும்போது நடுவில் நம்ம என்ன பண்ணணும்னா உட்காந்துட்டு நமக்கு ஒரு வீடு தேவை என்று நினைக்கும் போது நம்ம வந்து நமக்கு எந்த விதமான வீடு வேணுமோ அந்த விதமான வீடு நம்ம நினைக்கணும். நினச்சிட்டு அதில் இருக்கிற மாதிரி, அதில் வாழ்கிற மாதிரி, அதில் சமையல் பண்ணுற மாதிரி, அந்த மாதிரி நம்ம நல்லா ஃபீல் பண்ணணும். நல்லா ஃபீல் பண்ணிட்டு அதுக்கப்புறமா முழிச்சிட்டு வெளியே வந்த உடனே நமக்கு அதெல்லாம் ஞாபகம் இருக்கும் இல்லையா, அதான் ஃபீல் பண்ணணும். எப்போ நம்ம ஃபீல் பண்ணுவோமோ, அதில் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி ஃபீல் பண்ணுவோமோ அது கண்டிப்பாக நடக்கும். ஆனால் இது எல்லாமே தியானத்தில் மட்டும்தான், அதாவது இந்த ஆன்மாவால் தான் முடியும், இந்த உடலால் எதுவுமே முடியாது. ஸோ அதனால தான் நம்ம ஆன்மா ஆன்மா என்று எப்போவுமே நினச்சிட்டே இருக்கணும். தியானத்தில் என்ன நினைச்சாலும் அது நமக்கு நடக்கும். இன்னொன்று முக்கியமானது வந்து நம்மளுடைய பர்சனல் விஷயங்கள் மட்டும்தான் நம்ம கேட்கணும். சின்ன சின்னது சின்ன சின்னது எல்லாமே நம்ம வந்து இதுக்கு நம்ம சக்தி வந்து நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஏதாவது ஒரு ஸ்ட்ராங்கானது, ஒரு தீவிரமானது, அதை நினச்சிக்கிட்டு நம்ம பண்ணணும். பண்ணால் அது கண்டிப்பாக நடக்கும். அடுத்தது வந்து நெக்ஸ்ட் என்ன என்றால் நம்மளுடைய வாஸ்தவத்துக்கு நாம தான் காரணம். அதாவது நம்ம வாழ்க்கை மாறுறதுக்கு நாம தான் காரணம், வேற யாராலையும் முடியாது. நாம தான் மாற்றிக்கணும். நாம் எல்லாருமே என்ன பண்ணிட்டு இருப்போம், எப்பவுமே மற்றவங்களை சார்ந்து தான் இருப்போம். இத்தனை யுகங்களா மற்றவங்களை சார்ந்து இருக்கிறோம், இல்லைன்னா அடிமைகளாக தான் இருக்கிறோம். ஆனால் எப்போ நாம் அக உலகத்தோட சார்ந்து இருப்போமோ அப்போ கண்டிப்பாக நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். அதாவது எனக்குள்ள நிறைய சக்தி இருக்கு, நான் ஆன்மா, நான் என்ன நினைச்சாலும் நடக்கும் என்று நம்ம எப்போ நினைக்கிறோமோ அப்போ அது கண்டிப்பாக நமக்கு நடக்கும். அடுத்தது என்னவென்றால் நமக்கு என்ன தேவையோ அது கிளாரிட்டியாக நம்ம இருக்கணும்.